ఇక్కడ మనం గణపతి లక్ష్మీ దంపతి వాస్తున చేసుకుని ఏదైతే అంటాం అవసరం అంటే ఎమర్జెన్సీ బేసిస్ అట్లా ఉండి కూర్చోబెట్టకూడదు కదా ఏదో అల్పాహారం ఇచ్చారు ఇక్కడ ఏంటి భోజనం పెడుతుంది అవసరం అంటే అల్పాహారండి ఇప్పుడు இன்னைக்கு எக்கட நம்ம சைஸ்ல எல்லாரும் பிராம் பண்ணிச்சு ब्रह्मा விஷ்ணு மகேஸ்வரன் விஷம் ஆளு வாஸ் குஷும் கேச்சம் வாஸ் ஒர்லி டிபெண்டா ब्रह्मा விஷ்ணு மகேஸ்வரன் ఎవరు பய்யா ஸ்மேதகா ஓம் இதம் விஷ்ணு எதெச்சு மேதகான்னு சொல்லுங்க ஓம் யம் விஷ்ணு எதெச்சு மேதகா ஆதி பத்ரம்போனவ சாபக்கு தேஸ்வா ஸ்ரீ கிருஷ்ணவைதும் நம ஓம் சப்கோ ம சப்கோ குதிராவன நங்க ஏகோ ஏம தாவாட்ட கூட்டா